அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
வேஸ்ட்டான துணியை வச்சு நமக்கே நம்ம அந்த வேஸ்ட்டு துணியை வச்சு எப்படி ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் ரெடி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த பேண்ட் ரீயூஸ் ஐடியா வந்து ஆல்ரெடி நம்ம ரெண்டு வீடியோ போட்டிருப்போம். அந்த ரெண்டு வீடியோ பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர, மறக்காத போய் பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அதோட பெல்ட் இருக்கும்ல, பெல்ட் போடுற இடம், அதை மட்டும் நம்ம கட் பண்ணி நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம வீட்டில் கரண்டிங்கெல்லாம் மாட்டி வச்சுக்கலாம். கிச்சனில் நம்ம அந்த கரண்டிங்கெல்லாம் மாட்டி வச்சுக்கலாம். நம்ம அதை கட் பண்ணும் போது நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து கட் பண்ணணும். ஏன்னா அந்த பெல்ட்டு போடுற இடம் அப்படியே முழுசாக இருந்தால் தான் நம்மளால் வந்து இந்த மாதிரி கரண்டிங்கெல்லாம் மாட்ட முடியும். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா பீரோலையும் இந்த மாதிரி மாட்டி வச்சு ஆங்கருங்களில் நம்ம ட்ரெஸ்ஸுங்களை மாட்டி வச்சு நம்ம ஒரே ஒரு ஆங்கரில் நிறைய ட்ரெஸ்ஸு வச்சு மாட்டி விட்டலாம். இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கே புரியும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பிங்க் கலர் லெக்கின்ஸை எப்படி நம்ம சூப்பராக ஒரு ஒரு சீவ்லெஸ் ட்ரெஸ்ஸுக்கு கை அட்டாச் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே நம்ம என்ன அந்த ஃபேண்ட்டோட ரெண்டு இதுக்கும் நடுவில் நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம கை சைஸை விட்டுட்டு மிச்சம் எடுத்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம கையில் வந்து போட்டு பார்க்கணும் எவ்வளோ தூரம் வந்து நமக்கு இருக்குன்னு. எனக்கு வந்து இவ்வளோ தூரம் இருந்துச்சு. ஸோ நான் மிச்சத்தை வந்து நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு நம்ம இதை மாதிரி வச்சிட்டோம்னா சூப்பரான ஒரு இன்னர் ரெடி ஆகிடும். இதை நம்ம வந்து சீவ்லெஸ் ட்ரெஸ்ஸுங்க, சீவ்லெஸ் ஃப்ராகுக்கு உள்ள கை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த ஃப்ராகுக்கு தான் இந்த கையை வந்து யூஸ் பண்ணேன். இதில் வந்து லைட் பிங்க் வந்து இருக்கிறதுனால நான் இதை வந்து லைட் பிங்க் லெக்கினை வந்து நம்ம ரீயூஸ் பண்ணேன். உங்ககிட்ட என்ன இருக்கோ நீங்கள் அதை வச்சு நம்ம சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பசங்களோட வேஸ்ட் பேண்ட் வந்து கிழிஞ்சு போயிடுச்சு. ஸோ இதை வச்சு நம்ம எப்படி ஒரு சூப்பரான ரீயூஸ் ப்ராடக்ட் ரெடி பண்ண போகிறோம்னா, இந்த பேண்ட்டை வந்து ரெண்டு ரெண்டு பக்கத்தில் ஒரு பக்கத்தை கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணிவிட்டு அந்த இடத்த நம்ம என்ன பண்ணோம்னா ஊசி நூல் போட்டு நல்லா தச்சுக்கணும். தச்சுட்டு நம்ம திருப்பிட்டு அதுக்கு அதை திருப்பிட்டு நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா ஒரு கவர் ஹோல்டர் மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் இருக்க கவருங்க எல்லாத்தையும் அதுக்குள்ளே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நம்ம வீட்டு டஸ்ட்பினுக்கு மேலே நம்ம வந்து மாட்டி விட்டோம்னா நமக்கு ஒவ்வொரு கவராக இழுக்கும் போது ஒவ்வொரு கவராக வரும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம குப்பை கொட்டும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னா, நம்ம வீட்டில் நம்ம கிட்ட இருக்கிற கிராண்ட் ஒர்க்கு சாரியாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஃப்ராகாக இருக்கட்டும், நம்ம அதை கையில் துவைச்சி எடுக்கிறக்காட்டி நம்ம உயிரே போயிடும். அதை எப்படி வாஷிங் மிஷினில் துவைக்கலான்னா, ஒரு பழைய தலகாணி உரம் ஒன்று எடுத்துக்கோங்க. நம்ம ட்ரெஸ்ஸை இந்த மாதிரி திருப்பிட்டு இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து இந்த தலகாணிக்குள்ளே போட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மிஷினில் எடுத்துகிட்டு போய் போட்டிங்கன்னா மிஷினில் ஜென்ரல் வாஷ் தான் கொடுக்கணும். ஒரு கல் கூட கொட்டாது, சும்மா சூப்பராக துவைச்சி எடுத்துரும். உங்களுக்கு அழுக்கு போகுமான்னு டவுட் இருக்கும். நம்ம புது ட்ரெஸ்ஸை ரொம்ப அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ண மாட்டோம், அழுக்காக்க மாட்டோம். ஸோ நல்லாவே ஒரு ஸ்மெல்லோடு நல்லாயிருக்கும்.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி ஒரு கிராண்ட் சாரீ வந்து நம்ம பீரோவில் அடுக்கி வைக்கும் போது வேறு புடவையில இருக்க சாயம் ஒட்டிக்கும், அப்படி இல்லைன்னா இதோட கல்லுங்க வந்து தேஞ்சு போயிடும். அந்த மாதிரி தேஞ்சு போகாத இருக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி பழைய டிஷர்ட் இருக்கும் எல்லார் வீட்லேயும் பசங்களது. ஸோ அந்த டிஷர்ட்குள்ளே வந்து நம்ம மடித்து அழகாக உள்ளே வச்சிட்டோம்னா அந்த புடவைக்கு எந்த ஒரு சேதாரமும் வராது. அதாவது கல் தேயதோ மற்ற புடவையோட சாயம் பிடிக்கிறதோ அந்த மாதிரி எந்த ஒரு ஃபால்ட்டும் வராது. நம்ம பழைய டிஷர்ட்டை இந்த மாதிரி கூட ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்ட் டூ வேணுமான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத லைக் பண்ணுங்கள்.